உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கம்.
சொல்ற என்ன இன்னைக்கு என்ன?
ஏ நீங்க படுத்துற பாடு பெரும்பாடா இருக்குண்ணே.
யாரு?
இதுக்கு முன்னாடி யாரை பத்தி பேசணும்?
நிறைய பேரை பத்தி பேசணும், நல்லவங்களை பத்தி.
என் மாமா மனோஜ் இருக்கார்ல, மாமா மனோஜ் இருக்காப்புல.
டேய் ஏன்டா மனோஜ் தம்பியை பத்தி பேசணுமா?
இல்ல சரி ரைட்டு விடுங்க.
சரி
சரி, நீங்க சொல்ற மாதிரியே மனோஜ் அண்ணனை பத்தியே பேசுவோம்.
சரி,
அவருக்கு வேற வேலையே இருக்காது போல.
என்ன செஞ்சான்?
இல்ல இவருக்கு இந்த நியூஸ் மட்டும்தான் அவருக்கு நியூஸா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆ
சீமானண்ணனை பத்தி தான் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும். இல்ல எதுவும் கனவுல நைட்டு தூங்கும்போது அண்ணன் வந்து வந்துட்டு போவாரு, ஒரு மாதிரி இல்லை. காலைல ஏந்திரிச்சவனுக்கு டப்புன்னு அவர் இப்படி பேசுறாரு, இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னே பேச ஆரம்பிச்சிடுறாரு.
ம் என்ன, எதை பத்தி பேச வர?
இப்ப அண்ணன் வந்து பொதுக்குழு கூட்டம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாப்புல அண்ணன்.
ம் ம்
அதுல வந்து நம்ம வீடு வந்து இந்த மாதிரி தமிழச்சி அதை பத்தி பேசுறாப்புல.
ஓ, அதை பத்தி பேசுற. அது நான் பார்த்தேன்.
பார்த்துருப்பீங்க.
அக்கா சபாஸ், அக்கா சபாஸ். இப்போ அண்ணன் மனோஜ் தான் பேசுறாரு, நான் தான் மனோஜ்.
ம் ம்
இங்க பாருங்க, இப்போ சீமான் வந்து பேசினாரு.
ம்
இங்கே வந்து வீடு தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் தான் வந்து கொடுத்தாங்கன்னு. அக்கா நாங்கெல்லாம் அங்கே சீமானோயும் சீமானோட கருத்தியலையும் எதிர்த்து நிற்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கெல்லாம் வந்து அவரோட கூட நிற்கிறீங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம்.
ம் ம்
இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இது வந்து நாங்கெல்லாம் மட்டும் எதிர்த்து எதிர்த்து நின்றுட்டு உட்காந்துருக்குறோம்.
ம்
சீமானோட நீங்கள் ஆதரிக்கிறதும் RSS ஆதரிக்கிறதும் ஒன்று. அதான சொன்னான்,
அதேதான்,
அதான சொன்னா.
வேற வேலை இல்லை.
அவனுக்கு தம்பி வேற எதுவுமே செய்தி எடுக்க தெரியாது, செய்தி போடவும் தெரியாது.
ம் ம் போடவும் தெரியாது.
அப்ப அவனுக்கு என்ன வேலைன்னா இழுத்து இழுத்து பேசுவான். இங்க பாருங்க, இங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, நான் தான் மனோஜ் பேசுறேன், இப்படி வச்சு கிடப்பான்.
ம் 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 ஆமா, கண்டிப்பா அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
அப்ப நமக்கு என்ன வேலைன்னா, நம்ம எதை பத்தி அவன்கிட்ட பேச சொல்றோம்னு வச்சுக்க, இதே மனோஜ் வந்து என்ன செய்யணும், பாபர் மசூதியை இடிச்சது பாரதிய ஜனதா கட்சி அல்ல அப்படின்னு சொல்லி 1999வது வருஷம்
ம் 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 ஜூன் 17 கலைஞர் பேசிப்பாப்புல. நம்ம திராவிட கட்சியின் மாண்புமிகு தலைவர் நம்ம மு. கருணாநிதி பேசிப்பாப்புல.
இஸ்லாமியர்களின் பாதுகாவலர், இவரை போல ஒரு தலைவர் இல்லைன்னு எல்லாரையும் இவங்க எல்லாம் புகழக்கூடியவர்.
ம் ஆமா,
என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு நீங்களே சொல்லிடுங்களேன்.
பாரதிய ஜனதா கட்சி இங்க பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு காரணம் அல்ல, அது நிறைய இடிக்கல.
ம் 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 ம்
அதே சமயங்கள்ல நாங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்த வரைக்கும் நாங்க வந்து பாரதிய ஜனதாவை எதிர்த்தோம், வாஜ்பாயை எதிர்த்தோம்.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், அது வந்து அதாவது வாய்ப்படாம பேசுற வார்த்தை, வாய்ப்படாம பேசுற வார்த்தை சொல்றாரு.
வாய்ப்படாம. ம் ம்
இல்ல பாரதிய ஜனதா அதுக்கு வந்து காரணம் அல்ல அப்படின்னு சொல்றாரு.
ம்
என்னைக்காவது உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா, உண்மையிலேயே சொந்த புத்தி இருக்கிறவனா இருந்தா, மண்டையில வந்து உண்மையிலேயே அறிவு இருக்கிறதா இருந்தா, பகுத்தறிவு இல்லாட்டினாலும் பரவாயில்ல பாதி அறிவு இருக்குனாச்சும் இருக்கிறவனா இருந்தா, மனோஜ் அதை பத்தி எதுவும் பேசணுமா இல்லையா?
ம் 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 ம்
அது என்ன புத்தகத்துல தம்பி அது வந்து இருக்குது? அது
RSS சமுதாய இயக்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
இயக்கம்ங்கிறது இல்லை, RSS சமுதாய இயக்கமான ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க.
ம். ஆமா, இயக்கமா.
திராவிட கழகத்தை சேர்ந்த கலி பூங்குன்றனார் அந்த புத்தகத்தெல்லாம் எழுதியிருக்கிறாங்க.
களி பூங்குன்றனார். ஆமா ஆமா, அவரே தான், அதே தான்.
அப்ப அதை பத்தி நீ வந்து பேசணுமா இல்லையா மனோஜ்? சீமானை பத்தி அக்கா தமிழிச்சி தங்கப்பாண்டியன் வந்து நிக்கிறது, அவங்களுக்கு உதவுறது, உதவி இருக்கிறாங்கன்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, உதவுனது, அவங்களோட தொடர்புல இருக்கிறது, எங்களோட நட்பு பாராட்டி உறவினராக இருக்கிறது.
ம். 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 ம்.
உனக்கு வந்து இந்த உறுத்து உறுத்துதுன்னா பாரதிய ஜனதாவோட கூட்டணியா இருந்துகிட்டு இன்னைக்கு இஸ்லாமியர்கள் பாதுகாவலன்னு சொல்லிட்டு இருக்க ஐயா கலைஞர் கருணாநிதியை பத்தி நீ பேசிருக்கணுமா இல்லையா? அதை பத்தில நீ பேசவே இல்லைங்கும் போதே நல்லா தெரியுது தம்பி. நீ ஒன்று புரிஞ்சுக்க. என் தம்பி சொல்றாப்புல நான் வந்து மாமா பையன்லாம் உன்னை சொல்றதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அவங்க கூட வந்து உண்மையான தொழிலை வந்து தெளிவா பண்ணுவாங்க. நீ அது கூட லாய்க்கு இல்லாதவங்கிறத எனக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதா உனக்கு? அப்ப இந்த பையன் என்ன செய்யறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது வந்து நம்ம வந்து சீமானை வந்து டேமேஜ் பண்ணணும்.
ம். ம். ம்.
தம்பி நீங்க பார்த்து பார்த்து வளர்த்த ஆளு கிடையாது சீமானு, தானா வளர்ந்தவர்.
ஆமா.
அதனால நீலாம் இந்த வகையிலையும் டேமேஜ் எல்லாம் பண்ண முடியாது. உனக்கு சப்போர்ட்டா எவனா பேசுறேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வந்து பேசுறான். இல்லை என் நம்பர் இருக்கு தம்பி, நேரா இங்க வந்து இங்க உட்காந்து பேசலாம். இல்லையா இல்லை இங்கெல்லாம் வர முடியலன்னா ஸ்கைப்ல நீ அங்க உட்காரு, நான் இங்க உட்காடுறேன். நேரடியாக விவாதம் பண்ண கத்துக்க. சும்மா இங்க கல் எடுத்து அடிச்சோம்னா ஒரு 4 தடவை தாண்டி போய் அந்த சொறி நாய் கத்தும் பாரு. அது போல எந்திரிச்சு தினந்தோறும் 2 வீடியோ போடுறது, 2 வீடியோ போட்டாதான் உனக்கு காசு தம்பி. புரியுதா உனக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக தான் அவன் பேசுறான்.
ம்.
அதே போல அரசியலுங்கிறது வேற, தனி மனித உறவுங்கிறது வேற, நட்புங்கிறது வேறங்கிறத கூட தெரியலன்னா ஒண்ணு நீ நல்லா தெரிஞ்சுக்க.
ம்.
நேரா போ. அறிவாலயம் போகும்போது ஏதாவது நீ எதுவும் போறீங்கன்னா அங்க போய் எதுவும் காசு வாங்குறேன்னு எல்லாரும் சொல்றது உண்மையா இருந்தா, அது போல நேரம் என்னைக்காவது ஒரு போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கும் போய் கொஞ்சம் மனநல மருத்துவத்தையும் பார்த்துக்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா அவர் போயே ஆகணும்.
என்னடா, ஏன்னா பொழுது விடிஞ்சு பொழுது போனா இப்ப நான் பாறேன், அன்னைக்கு உன்னை பேசிட்டு கூட நம்மளாம் வந்து வருத்தப்பட்டேன்.
ம்.
உன்கிட்ட சொன்னேன்ல இவனை போய் இப்படி பேசிட்டோமே அப்படின்ட்டு.
கண்டிப்பா. ம்.
ஆனா நீ தினந்தோறும் இப்படி ஒருத்தவங்களை போட்டு அந்த விமர்சிக்கிறவங்க பேர்ல அந்த ஒரு கோழி பேசிட்டு நீ உட்கார்ந்துருக்கிறனா நீ யார்?
உன்னோட நோக்கம் என்ன?
நீ அதாவது நாங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே ஐயா பெரியாரை வந்து மிகவும் நேசிக்கிறோம், மதிக்கிறோம்.
ம். ம்.
பகுத்தறிவு, ஆமா பகுத்தறிவு இயக்கத்தை கொடுத்தவங்க தான். ஆனா உனக்கு பாதறிவு கூட கொடுக்காம கொடுத்துருக்காரு அந்த பெரியாருங்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ உண்மையிலேயே அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சியா
ரொம்ப சங்கடம். ம். சும்மா மேல மட்டும் பார்த்துட்டு வந்தேன்.
இல்ல தம்பி கேட்டாப்புல மேல மட்டும் பாத்தியா?
அதுதான் எனக்கும்
அட்டை படத்தை பார்த்துட்டு வந்து பேசாது.
ம். பெரியாரை பத்தி என்னன்னு தெரியும் உனக்கு, அதை பேசு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசலாம். சரியா?
வா பெரியாரை பத்தி, ஐயா பெரியாரை பத்தி விவாதிக்கணும்னாலும் வா விவாதிப்போம்.
பெரியாரை பத்தி ம்.
அவர் சொன்ன கருத்துக்கள் சிறப்பான கருத்துக்கள், நீ எது ஏத்துக்கிற? உன்னை சொல்ல அங்கேருந்து வந்து மாத்தி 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 பேசாத.
ம்.
தினந்தோறும் பொழுது விடிஞ்சு பொழுது போனா சோத்துக்காக வந்து வேற ஏதாவது ஒரு வேலை செய்யும்.
ஆமா, இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்காத. இதே நோக்கமா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுக்கும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
நாளைக்கு வந்து உன் வீட்லயே மதிக்க மாட்டான் உன்னை.
ஆமா, அவரு சீமானுக்கு அந்த வீடு இருக்கு, இந்த வீடு இருக்கு.
அப்புறம்
உன் வீடை யாரு பாக்குவா? அவரு வீடை பாக்குற, இவரு வீடை பாக்குற, உன் வீடை யாரு பாப்பா?
பொழுது விடிஞ்சு பொழுது போனா தம்பி எந்த நேரம் பார்த்தாலும் மனோஜ் இந்த வேலையை பார்த்துக்கூடாது.
ம்.
இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒருத்தன் வாயை வச்சுக்கிட்டு அப்படி நாக்க நீட்டிட்டு இருந்தான் பாரு, அவன் ஒரு நாய்.
ஆமா ஆமா, அது பெரிய காமெடி பீஸ்.
அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா தம்பி, இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தம் கொண்டு போய் வந்து நம்ம ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் விடணுமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருது.
ம். எனக்கு என்ன ஐயம்னா, ஒருவேளை அவரையுமே மாத்தி விட்டாங்கன்னா இவங்க போய் அது பெரிய மனநல மருத்துவரையுமே.
யார் அவருன்னா அப்படி ஒருத்தனா அவன்?
ஆமா, இது கீழ்ப்பாக்கம் கொண்டு போனோம்னா அங்கேயும் ஏதாவது வேற மாதிரி எல்லாம் கொண்டு போயிருவாங்க.
ஆமா, திடீர்னு ஊசி போட்ட போது சொல்லுவாங்க, இங்க ஏன் இந்த ஊசி இங்க போட்ட, நீ வந்து ஊசி போடும்போது குத்துனா வலிக்குது, இது வந்து சீமான் ஊசி போல இருக்கு,
இவன் பேசுற பேச்சை பார்த்தா. ம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இது சீமான் கொடுத்த ஊசி போலக்கு, சீமான் தம்பிகள் கொடுத்த ஊசி போடாதீங்க.
நீ என்ன நீ பொழுது விடிஞ்சு பொழுது போன இதை பேச்சா?
ம்.
நாங்கெல்லாம் இன்னைக்கு சொல்றோம், திமுக கொண்டார அந்த அரசியல், அந்த தவறான அரசியலோட அந்த முன்னெடுப்பை தான் நம்மளாம் எதிர்க்கிறோமோ தவிர திமுகவோட அரசியல்வாதிகளை நம்ம எதிர்க்கல.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. எதுக்குல.
அவங்க எல்லாம் அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் எங்க சொந்தக்காரவங்க தான்.
ஆமா.
சொல்ல போனா இப்ப பார்க்க போனா நாங்க எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம், நீ தான் அனாதையா இருக்கிற. கருத்தியலை வை தம்பி, பொழுது விடிஞ்சு பொழுது போனா எவ்வளோ கருத்துக்கள் இருக்கு, அதை வை, கேளு.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு மேனிஃபெஸ்டோ ஒன்று நம்ம போட்டோம் தமிழ்நாட்டுக்குன்னு, அந்த மேனிஃபெஸ்டோ இது வரைக்கும் நம்ம வந்து செயல்படுத்தல, இத்தனை பக்கங்கள் அடிச்சோம். ஆனா இன்னைக்கு ஒரு மேனிஃபெஸ்டோ போடுறதுக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு குழு வச்சிருக்கிறோமே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு அதெல்லாம் பத்தி பேசு.
ம். அத பத்தி பேசு. ஃபர்ஸ்ட் வீதியில என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்கு அதை முத பத்தி பேசு. இதெல்லாம் செய்யல, அதெல்லாம் செய்யல, இதெல்லாம் செஞ்சு புடிங்க அப்படின்னு.
அதெல்லாம் வந்து அந்த கட்சிக்கு உதவியா இருக்கும், நீ சொல்ற பெரியாருக்கு உதவியா இருக்கும்.
ம்.
பெரியாரே இதை தானே தம்பி செஞ்சாரு.
ஆமா, கண்டிப்பா.
அவரு விமர்சிச்சு செருப்பால தூக்கி அடிச்ச காலங்கள் கூட, வீசி இருந்த காலங்கள்ல கூட அவர் வந்து ஒன்ன மாதிரி வந்து அவதூறுகளை வீசலையே. கடைசி வரைக்கும் மூத்திர பையன் வந்து தூக்கிட்டு போனாலும் வந்து முச்ச நிலை மக்களுக்கான சேவையை தானே பேசினாரு.
ம்.
ஆனா நீ என்னைக்காவது அது போல பேசிருக்கியா?
நீ
அதனால நீ எல்லாம் பெரியாரை பத்தி எல்லாம் பேசாத. நீ அண்ணன் சீமானை பத்தி பேசுறது அருகதையே கிடையாது.
சுத்தமா அது இருக்கிறது கிடையாது.
என்ன அதாவது நாங்க அன்னைக்கும் பேசுறோம் இன்னைக்கும் பேசுறோம், எப்போதுமே நாங்களாம் களத்துல நின்று இருக்கோம்.
ம்.
ஒண்ணு அந்த இடத்த விட்டு வெளியில நான் எங்கேயுமே பார்த்ததில்ல தம்பி. ஏதாவது ஒரு செய்தி வேற ஏதாவது செய்தி போட்டிருந்தீங்கன்னா அடுத்த எடுத்து போடு.
ம்.
நீ ஏதாவது திட்டுறேன்னா திட்டு,
அவர் திட்டி என்ன பிரயோஜனம்? நம்ம திட்டினாலும் சொர்ண கட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் சொல்ல முடியாது.
சொரண கட்டவங்கறியா அப்படிலாம் சொல்லாது நம்ம தம்பி அவரு. சரி நீ வந்து பேச, நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம்.
ம். ஆமா,
வேற ஏதாவது முயற்சி பண்ணு வேற.
வேற ஏதாவது முயற்சி பண்ணாலுமே இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம பேசி முடிக்கிறோம், இது நைட்டு தூங்க மாட்டாரு.
ம்,
பாத்துட்டாருன்னு வச்சுக்கின்னா நைட்டு தூங்க மாட்டாரு. இவங்களை என்ன பண்ணி பேசலாம், எதை வச்சு பேசலாம், நைட்டு காலையில எழுந்திரிச்சு பாருங்களேன், கரெக்டா சரியா பாத்தீங்கன்னா மதியம் உணவு அருதுறதுக்குள்ள பேசிடுவாப்புல, ஒரு வீடியோ போட்டுருவாப்புல.
அது யூடியூப்ல அப்பா காசு போடுவான். நீ சோத்துக்காக வந்து சோத்தை தின்னு முடிச்சோன்னே சோத்துக்காக வந்து பேசுற, புரியுதா உனக்கு?
கண்டிப்பா. ஆமா.
நீ பேசு, அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. ஆனா அதே சமயங்கள்ல முன்னாடியாட்டம் நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டுலாம் போயிடுவோம்னு நினைக்காத. நீ வாடான்னா நானும் வாடாதான்.
வாடா வாடாதான்.
அண்ணன் சீமான் அவர்கள்னு சொன்னீங்கன்னா நானும் வந்து தம்பி மனோஜ் தான். அவன் சீமான்னு சொன்னா இந்த அயோக்கிய பரதேச பிச்சைக்காரனாயே மனோஜ் தான்.
இல்ல, இப்போதைக்குமே நான் சொல்றேன் என்ன பேசும்போது இவன் நான் எதுக்கு இப்ப பேசுறேன்னா, அண்ணன் முதல் உங்கள்கிட்ட சொன்னேன்னா மனோஜ் அண்ணன் தானே சொன்னேன்.
ம் ம்
எனக்கு அந்த மனோஜ் அண்ணன் கூட என்ன பேச வரல.
ஏன்
ஏன்னா சீமான அண்ணனை வந்து எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவரு, வளர்ந்து வரும் ஒரு கட்சியோட தலைவர் அவரு, அவர் எப்படி பேசணும் போகணும், அது கூடயே அவங்க பெரியார் சொல்லி கொடுக்கல, மதிக்கிறது கூட ஏன் சொல்லி கொடுக்கல.
அது யாரையும் மதிக்கிறதுலாம், எல்லாரையும் மதிக்கணும், எல்லாரையும் மதிக்கணும், புரியுதா உனக்கு? அதனால எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. நீ தொடர்ந்து நீ வீடியோ போடு.
சும்மா உன்னை பத்தியே பேசிட்டு இருக்க முடியாது.
இல்ல நீ வீடியோ போடு ராஜா. நீனு போட்டும் போது இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வேடிக்கை பார்த்தவர்கள் மாதிரி நான்லாம் வந்து பொறுமையால நின்று பார்த்துட்டுலாம் இருக்கணும்னு அவசியமும் இல்லை, மாட்டோம்.
என்ன அப்படி இருக்கவும் மாட்டோம்.
அவ்வளவுதான்.
அதுதான் உண்மை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.